الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் வணக்கம் சம்பந்தமான பகுதியிலே சுத்தம் சம்பந்தமான பாடத்தையும் அசுத்தங்கள் எவை என்ற விடயங்களையும் கடந்த வகுப்புகளிலே பார்த்தோம். அந்த வகையிலே ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த வகுப்பிலே இன்றைய தினம் இதன் அன்றாடம் தேவைப்படக்கூடிய விடயம்தான், அதாவது காலை கடன்களை நிறைவேற்றுவது என்று சொல்வோம். அதாவது மலம் ஜலம் கழிப்பது என்பது ஒரு மனிதனுடைய இன்றியமையாத தேவையாக இருக்கிறது. இதனை கூட இஸ்லாம் நமக்கு தெளிவாக வழிகாட்டி இருக்கிறது. அந்த வகையிலே ஒரு மனிதன் தனது காலை கடன்களை மலஞ்சலம் கழிப்பதற்காக போகின்ற போது சில விடயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். முதலாவதாக, மனிதர்களுடைய கண்களுக்கு தெரிப்படாத ஒரு தூரமான இடத்திலே அவனுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். கண்களுக்கு தெரியாத ஒரு மறைமுகமான இடத்திலே அந்த மலம் ஜலம் கழிப்பதை வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடங்களுக்கு போகின்ற போது ஒரு துஆவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிஸ். அதாவது ஹுபுஸ் ஹபாயிஸ் என்ற அந்த ஷைத்தான், ஆண் பெண் ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோருகிறேன் என்ற அந்த பிரார்த்தனையுடன் தான் அந்த இடத்துக்கு நாம் செல்ல வேண்டும். இந்த சிறுநீர் அல்லது மலம் ஜலம் கழிக்கின்ற போது கட்டாயமாக நாம் கவனிக்க வேண்டிய விடயம், சிறுநீர் கழிக்கின்ற போது அது ஒரு அசுத்தமான செயல். அதாவது இந்த சிறுநீர் என்பது அசுத்தமானது, அதனை முழுமையாக நாம் பரிசுத்தப்படுத்த வேண்டும். குறிப்பாக அதனை நாம் நிறைவேற்றுகின்ற போது ஒரு குறிப்பிட்ட இடத்தில், அதற்கென குறித்தான இடத்திலே தான் சிறுநீர் கழிக்க வேண்டும். மென்மையான இடங்கள், உதாரணமாக கல் போன்ற இடங்களை சிறுநீர் கழித்தால் அது அவருக்கும் உடல் அசுத்தத்தை ஏற்படுத்தும். சில வேளை பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சில வேளை அசுத்தங்களை ஏற்படுத்தலாம். எனவே பிறருக்கு அசௌகரியங்கள் தெரித்தல், அதாவது தெரிக்காத முறையிலே ஒரு மென்மையான பூமியிலே அமைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததான் முழுமையாக சிறுநீர் கழித்து சுத்தம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக, மறைக்கப்பட வேண்டிய பகுதிகள், உதாரணம் ஒரு மனிதனுக்கு மறைக்க வேண்டிய பகுதிகள், அந்த பகுதிகள் கட்டாயமாக மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். மலம் ஜலம் கழிக்கின்றோமே என்று அனைத்தையும் திறந்து கொண்டிருப்பது அல்ல.
கிப்லாவை முன்னோக்குவதோ பின்னோக்குவதோ தடுக்கப்பட்டுள்ளது. கிப்லாவை முன்னோக்கவும் கூடாது, பின்னோக்கவும் கூடாது. அதே போன்று பாதைகள், மக்கள் நிழல் பெறக்கூடிய பொது இடங்கள், பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய இடங்களை விட்டும் பாதுகாப்பாக நடந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக தேங்கி நிற்கக்கூடிய நீர், ஒரு இடத்துல தண்ணி தேங்கி ஸ்டாக் மாதிரி வச்சிருக்குது, அந்த இடத்துல சிறுநீர் கழிக்க கூடாது. எனவே கிப்லாவை முன்னோக்குவது பின்னோக்குவது என்று வருகின்ற போது நாம் வீடுகள் கட்டுகின்ற போது அவைகளை முடியுமான அளவுக்கு கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது கட்டிடம் கட்டுகின்ற போது நாம் பிறரிடத்திலே கொடுப்போமாக இருந்தால் அவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப அவைகள் அமைப்பார்கள். முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே அவைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். இவ்வாறு ஒன்று இருக்கின்றது என்றால் அந்த மாற்று மத அந்த என்ன பாஸ்மாராக இருந்தா கூட எதிர்காலத்துல முஸ்லிம்களோட வீடுகளுக்கு போனா அப்படி டொய்லெட் வரும்போது கேட்பாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு விஷயத்தை படித்து கொடுக்கிறதாக அமையும். அடுத்ததாக இந்த மலம் கழிக்கின்ற விடயத்தில் வெறுக்கப்பட்ட விடயம், மக்ரூஹான விடயம் என்னவென்றால் அதாவது சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யும் போது வலது கையை பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். வலது கையை பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக தண்ணீர் அல்லது கற்கள் மூலம் வலது கையால் சுத்தம் செய்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நம்ம சுத்தம் செய்வது தண்ணீரால் சுத்தம் செய்யலாம், அல்லது கற்கள் அல்லது டிஷ்யூ போன்றவைகளால் சுத்தம் செய்யலாம். இவைகளை வலது கையை பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந்த இடத்தில் பேசுவது, அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய திருநாமங்கள் நினைவூட்டப்படுகின்ற போன்ற விடயங்களை ஒட்டு இந்த அசுத்தங்களை என்பது இரண்டு வகை. ஒன்று இஸ்திஞ்சா, இரண்டாவது இஸ்திஜ்மார். இஸ்திஞ்சா என்னன்னு சொல்லலாமா? யாருக்கா சொல்லணும்? இஸ்திஞ்சா என்றா என்ன, இஸ்திஜ்மார் என்றா என்ன? இஸ்திஞ்சா என்று சொன்னா முன்பின் துவாரத்தினால் வெளிப்படக்கூடிய அந்த தடயங்கள், அந்த அடையாளங்களை தண்ணீர் மூலமாக சுத்தம் செய்வது. இஸ்திஞ்சான்னா முன்பின் துவாரத்தினால் வெளிப்படக்கூடிய அசுத்தங்களை தண்ணீர் மூலமாக சுத்தம் மூலமாக சுத்தம் செய்வது. முன்பின் துவாரத்தினால் வரக்கூடிய அந்த அசுத்தங்களை கற்களினால் சுத்தம் செய்வது. இதுதான் இஸ்திஜ்மார். இஸ்திஞ்சா என்னத்தால் சுத்தம் செய்வது? தண்ணீரால். இஸ்திஜ்மார் என்ன?
கற்களினால் சுத்தம் செய்வது. இந்த கற்களினால் சுத்தம் செய்வதற்கு சில நிபந்தனைகள் இருக்கு. அதில் முதலாவது, அது ஆகமாக்கப்பட்டதா இருக்கணும். அது அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த கற்கள் ஆகமாக்கப்பட்டதா இருக்கணும். கற்கள்னா எல்லா கற்களையும் கொண்டு வரலும் இல்லையா, அதற்கென ஆகமாக்கப்பட்ட கற்களாக இருக்கணும். அந்த கல் சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த கல் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, அந்த கற்களினால் சுத்தம் செய்வதற்கு முடியுமானதாக இருக்க வேண்டும். உதாரணமாக நம்ம சிறுநீர் கழித்தால் அந்த தண்ணீரை உறிஞ்சுறதுக்கு அந்த கல்லு தகுதியா இருக்கணும். அப்படி இல்லாம விரும்பின கற்களால செய்யலாம். நாலாவதாக, எலும்பு, கால்நடைகளுடைய அந்த விட்டு இவைகளை விட்டு தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதாவது
அங்க பாக்குறேன். அங்க பாக்குறேன்.
அதாவது எலும்பு.